ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மழையின்றி எந்த விதையும் முளைக்காது. விதைகளின்றி எந்த மழையும் பயிர்களை விளைவிக்காது. அதைப்போல பக்தன் நாமஸ்மரணை எனும் விதைகளை விதைத்து தெய்வ அருள் எனும் மழையின் உதவியுடன் பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். தேன் சிந்தும் குழலிசையை பொழிந்திடுவாய் கிருஷ்ணா, எங்கள் மனம் தீர பேசுவாய் முகுந்தா. வேதசாரம் முழுவதையும் பிழிந்தெடுத்து நாத பிரம்மமாக மாற்றி உன் குழலில் அதை நிறைத்து தேனிசையாய் பொழிந்திடுவாய் கிருஷ்ணா என்றே கோபிகள் கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்தனர். ஒவ்வொருவரும் தங்கள் உடலை புல்லாங்குழலாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். அதன் மூலம் இறைவன் தனது இசையை பொழிய இயலும். அத்தகைய இசைக்கு ஏற்ற கருவியாக உடலை ஆக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் அது மற்றவர்களுக்கு சேவை செய்யும் சாதனமாக மாறிவிடும். அனைவரையும் நேசித்து அனைவருக்கும் சேவை செய்வதே இறைவனை நேசிப்பதற்கான சிறந்த வழியாகும். உங்கள் பகைவனையும் கூட நேசிப்பதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பகைவனிடமும் பேசும் அன்பான சொல்லானது அவனுடைய வெறுப்பை நீக்கும். பிரேமையின் மூலமாக மனிதன் தன் இயல்பை பண்படுத்த வேண்டும். தெய்வீக அருளுரை செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு. இறைவனின் கருவியாக இருங்கள். உங்களுடைய விருப்பத்தை இறைவனுடைய சங்கல்பத்திற்கு அர்ப்பணித்து விடுங்கள். அது உங்களை கவலையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் காப்பாற்றும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.